நாளைக்காகு.
ஃப்ரெண்ட்ஸ், என்னை வந்து மனசார திட்டுறாங்க இவங்க ரெண்டு பேரும். இங்க பாருங்க, இவருமே இவ பாருங்க சிரிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறா பாருங்க.
மனசார மனசு வலிக்கிற மாதிரி திட்டுறாங்கன்னு சொல்லுங்க. பைத்தியம், இது கூட சொல்ல தெரியல.
பைத்தியம் இல்லப்பா, மென்டலு.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்க திட்டுறதுல எனக்கு வாயே வரல பாத்தீங்களா?
அப்புறம்
ஆமா, 24 மணி நேரம் முதக்கிட்டே இருந்தா வாய் வராம என்ன ரெண்டு கிரைண்டர் அரைக்கிற மாதிரி அரைச்சிட்டே தான் இருக்கிற.
நான் சத்தியமா சொல்லுங்க, நான் உடம்பா இருக்கிறேன்னா இவ உடம்பா இருக்கிறாளா?
அதாவது வந்து குண்டாக்குறீங்களா, சாப்பிட்டா தான் வந்து குண்டாகணும் கிடையாது.
சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க.
ஒல்லியா இருந்தாங்கன்னு வச்சுக்கவே, அவங்க வந்து பொண தீனி திம்பாங்க. முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு நான் அதான் டீ தான் சக்கரை குடிக்கிறீங்க.
நான் திங்கதே இல்லையே, நான் டீ தான் குடிக்கிறேனே.
உங்களுக்கு ஸ்பைடர்மேன் பிடிக்குமா?
அப்புறம் என்ன அங்க ஜூஸ் கடைக்கு போனோம்னா பூரா 700 மில்லி போட்டிருப்பான்.
ஸ்பைடர்மேன் பிடிக்குமா?
நிக்காம மூச்சு விடாம அடிச்சுட்டு இறங்க வேண்டியது.
வினோதா சிரிக்காத வினோதா, கேளு கேளு வினோதா.
பைத்தியம் சத்தியமா முத்திருச்சு.
நான் தான் சொல்ல, பைத்தியம் மென்டலு.
இது சரியே ஆகாத பைத்தியம் தான். இதெல்லாம் சரியாகாது இதுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் நீங்களே சொல்லுங்க, நான் பைத்தியம்.
நீ முதல்ல கையில வெப்பன்ஸ் முதல்ல எடுக்காத, அதை தெரிஞ்சுக்க.
ஆமா, அதை எடுக்க கூடாது.
அந்த ஜூஸ் டீயை 1 லிட்டர் குடிச்சு குடிச்சுதான் மண்டை பூரா சொரக்கா மண்டையாட்டம் ஆகி போச்சு. பாரு பூரா, பாரு நல்ல பாரு, பூரா பூரா கம்பி நட்டுன மாதிரி இருக்குது மண்டையல்ல.
அது நான் யூத்தா இருக்கும்போது அந்த அப்படிதான்.
யூத் இல்ல, டெலிபோன் பூத்து.
நீங்க எப்பயோ பழைய எஸ்டிடி பூட் ஆயிட்டீங்க.
இன்னும் மனசுல 16 வயசு ஊசலாடுதுன்னு நினைப்பு மனசுல.
அப்படியே பழைய பூட்டாட்ட ஆயிட்டீங்கப்பா.
நான்
பழைய பூட்.
சரி அப்படிங்கிறியே, கண்ணாடி கட்டிட்டு இங்கிருந்து 10 அடி நட பாப்ப நீ.
90s 2K நடந்துருவனே நடந்துருவனே.
யூத் இல்ல, அப்புறம் எங்க நடப்ப? கண்ணாடி மட்டும் கழட்டு போ,
கண்ணை சுருக்கிட்டே நடப்பாரு இப்படி.
கண்ணு
கண்ணை சுருக்கிட்டே. நான் இங்கிருந்து வெளியில வரைக்கும் போவேன், கண்ணாடி மட்டும் நீ கழட்டிட்டு நட பாப்பா.
சிரிக்காத, சிரிக்காத.
கண்ணு தெரியாது.
கண்ணு தெரியாத வச்சுட்டு கேட்ட யூத்தாமா? யூத் இல்ல, டெலிபோன் பூத்.
சரி, நடந்துட்டுனா என்ன பண்றீங்க? நடந்துட்டுனா என்ன பண்றீங்க?
நடந்துட்டே கண்ணு தெரியும் சொல்லுவா, அவ்வளவுதான்.
கண்ணை சுருக்காம இங்க பாரு, கண்ணை சுருக்காம இப்படி நேரா நடக்கணும்.
கண்ணை இப்படி பிதுக்கி வச்சுட்டே நடக்கும் நீ. ரோபோ சங்கராட்ட
ஃப்ரெண்ட்ஸ் சிரிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ வாய்ப்பு ஏங்கி
சிரிக்கிறதில்ல, காரி மூஞ்சி துப்பாம இருக்கிறாங்களா, அது வரைக்கும் சந்தோஷப்படு.
எனக்கு என்ன, நான் அழகா தான் இருக்கிறேன்.
அழகுன்னு நீ சொல்லக்கூடாது, மத்தவங்க சொல்லணும் முதல்ல.
அப்பா நீங்க அழகு இல்லப்பா.
அப்புறம்பா
சொட்டை வந்துருச்சு இப்பவே.
ஆமா ஆமா, வெள்ளமுடி வெள்ளமுடி வெள்ளமுடி.
சொட்டையே உள்ள சொட்டையே வந்துருச்சு. ஒரு ஏக்கராக்கு இருக்குது. எப்ப விவசாயம் பண்ணலாம்னு தெரியல. கூடிய சீக்கிரம் விவசாயம் இல்ல. அடுத்த ரவுண்ட் ஆளு அன்னைக்கு கேட்ட இல்ல வந்துட்டேன் வேற. அடுத்தது
ஐயோ, நீங்க எடுக்கிறதே தெரியாம
உங்களோட வந்துட்டாங்க.
இல்ல இல்ல, நட்டு மட்டும் இல்லைங்க.
போட்டு பிரிப்பாங்க வேறு.
எனக்காக ரெண்டு பேர் வராங்க, கூட்டமே வராங்க. அண்ணிங்க எனக்கு வாருங்க, நீங்க ரெண்டு பேரும் ஓட்டிகிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா? ஆ? பேசி சமாளிக்கவே முடியல, எப்படி வச்சுக்கிறீங்க?
இல்லையாமா, அது உன்னை கூப்பிடுற.
பேசாம தாட்டி விட்டுறீங்களா வெளியே வரைக்கும் இது?
யார் அண்ணாவையா?
ஆ ஆ? ரெண்டு உட்காந்துட்டு இருக்கிறா, ரெண்டு பேரும் ஓட்டிகிட்டே இருக்கிறாங்க என்னைய.
ஓட்டுறதுக்கு நீ பெரிய ஆட்டோ வச்சிருக்கிறீங்க.
இல்ல இல்லைங்க, இல்ல இல்லைங்க, ரெண்டு பேரும் ஓட்டிகிட்டே இருக்கிறாங்க பாருங்க. இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா? ஆ?
நல்லா பேசுறீங்க.
ஏங்க ஏங்க நீங்க உண்மைதான் சொல்றாங்க. இத்தனை நேரம் என்னை வச்சு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிகிட்டே இருந்தாங்க இவங்க.
இல்ல இல்ல, ஏப்பா ஓட்டுனீங்க? ஏன் ஓட்டுனீங்க?
ஓட்டுறக்கே ட்ரெயின் இல்லை, அதனால ஓட்டணும்.
ஆமா. அம்மா
ஏம்மா
என்ன பேக்கெட் பண்ணியாடா?
பாக்கெட் மணி, பாக்கெட் மணி.
அண்ணிங்க என்ன எதுவுமே கேட்காதே போறீங்க, அமைதியா போறீங்க அண்ணனை.
வாய்க்கு திறந்தானு வச்சுக்கவே, அடுத்து செலவு வச்சுட்டு வேண்டியதா தெரிஞ்சுக்க. 1 லட்சம் அப்பு, 1 லட்சம். இந்த ரெண்டு வாழை மரம் 1 லட்சம்.
அண்ணிங்க நிஜமாவே வீடியோ தான் எடுத்தேன். இங்க பாத்தீங்களா?
அதுதான்.
ஆனா அது உண்மைதான். அது என்னை வச்சு ஓட்டிகிட்டே தான் இருந்தாங்க. கொண்டாண்ணா பொங்கல் பாத்தீங்களா? இதுல நீங்களே தெரிஞ்சுக்கங்க யார் எவிடன்ஸ்ன்னு நீங்களே பாத்துக்கங்க.
இங்க வேற நான் டேஸ்ட்டுக்கு எடுத்தவனே எடுப்ப பாரு. இப்போ போன நான் பிடிக்கிறப்போ நீ எவ்வளவு எடுக்கிறீங்க நான் பாக்குறேன்.
இந்தாங்க சார். இந்த வேணாம் அப்படி.
வாயை தர.
ஆ இப்போ இங்க பாருங்க, டிஃபன் பாக்ஸ் உள்ள பாருங்க.
ஏய் ஏய்,
ஓ,
நான் சாப்பிடுவேன்.
சபரிக்கு பஜ்ஜி வேணுமா? ஏதோ வாங்கிட்டு வரையா?
ம்
போய் வாங்கிட்டு வாங்க.
இது மதியம் வச்சு சோறா?
ஏன் சாப்பிடலையா?
அட கோயில கொடுத்துக்கிறாங்க.
கோயில்.
கோயில்ல கொடுக்கல.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பொங்கல் சாப்பிடலாம்.
என்ன மௌலி?
ம்,
அண்ணி சொன்னே மூஞ்சி வருமா?
இந்தா சாப்பிடுனாப்பா. ம், சாப்பிடு சாப்பிடு. இல்லை அவன் காலி பண்ணிடுவேன்.
மௌலி சாப்பிட்டா, நீங்க சாப்பிடுங்க.
இந்தா பாப்பா போதும் சாப்பிடு
இந்த புடி
ஏ நாய் கடிச்சிட்டு போகுது.
பொங்கல்.
ஏ இங்க வா பாருங்க.
ஸ்வீட் ஒன்று இது சாப்பிடு. சாப்பாடு சாப்பிடு, பசிக்குது இல்லை உனக்கு.
ஏய் மௌலி, இந்த நாய் கொடுக்கும் வாய் வச்சு
சாப்பிடு. கோரு. உனக்கு பஜ்ஜி வேணுமாம்மா?
வாங்கிட்டு வாங்க. பஜ்ஜி பஜ்ஜி மாவு, பஜ்ஜி மாவு போடல, போண்டா சுட்டு தாங்க நல்லா இருக்கும்.
பஜ்ஜி மாவு வேணுமா? உனக்கு அதான் வருமா?
வாழைக்காய்க்கு எங்க போறது?
ம்,
என்ன வினோதா
வாழைக்காய்க்கு எங்க?
சரி, வந்தீங்களே வாங்கிட்டு வர சொல்லிடலாமா?
நல்லா சாப்பிடுவியா இருக்குது? எனக்கு கொஞ்சம் இந்தா.
அது கேட்டு வாங்குங்க, தொங்கிட்டு வாங்காதீங்க போங்க.
அண்ணா மூஞ்சி பாருங்க எப்படி போகுதுன்னு.
உன்ற மூஞ்சியோட என்ற மூஞ்சி நல்லா தான் இருக்குது.
ஓ நான் அழகா இருக்கேண்ணா.
ஆ
ஏங்க ஏய் கோழி கொத்தி போடு வந்தா. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, கோழி போய் குஞ்ச பிடிக்க போறான்.
கோழி
சரி, இப்போ நட பாப்பா நீ. இப்போ நட நீ நட.
நடந்துட்டுனா என்ன பண்றீங்க? சரிங்களா?
என்னதா கண்ணை கண்ணை நேரம் வச்சு நட.
ஏன் என்னாச்சு? கொத்திருச்சா? வாமா ஒடியா ஒடியா போலவா, நான் வண்டியில போலவா, வண்டியில போ. கோழி வேணுமா? சும்மா கேட்குறேன். சரி என்னமோன்னு பண்ணிட்டு விடுங்க.
ஏய் வேண்டாம்.
அவன் பிடிக்காம வரமாட்டாளுங்களா இருக்குது. ஆ கண்ணு எப்படி தெரியுது கொண்டாண்ணாங்க?
6 மணிக்கு மேல இவர் தலைகளா தான் நடப்பா இந்த கோட்டைச்சாமி.
ஆமாம் ஆமாங்க. உண்மையாலுமே கண்ணு தெரியலண்ணா.
அதுதான் தெரியும் இந்த யூத்துன்னு. அப்புறம்
ஆஹா இப்போ தெரியுது, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தெரியாமல் போயிடும்.
இருட்டுல எல்லாத்துக்கும் யாருக்குமே தெரியாது.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இப்படிதான் போயிட்டு இருக்குது இந்த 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 நாள்.
வீடியோ கால் பக்கத்துலயே கூப்பிடுறான். டெய்லி 500 கொடுத்துட்றான்.
சக்கரை பொங்கல் யாரும் எடுத்துட்டீங்க?
தங்கமே அவதாரத்துல தான் ஓடிட்டு இருக்குது.
எனக்கு கொஞ்சம் ஊட்டி விட வேணாதா?
அவ சாப்பிட்டு நீ சும்மா இது பண்ணிட்டு இருக்காத, போகாமல.
இல்லைண்ணா ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க.
ஊட்டி விடுறதெல்லாம் எடுக்காத, கரும்பு பிடிச்சவன.
பாவம் கேட்டனாலதான் இருக்கு.
எடுக்கவே இல்லை நான் அதுக்கு.
இந்த கண்ணாடி போடு, உனக்கு 6 மணிக்கு மேல கண் தெரியாது.
முழு நேரமாவே தெரியாது.
ஏ நல்லா இருக்கு வினோதா, எனக்கு 1 ரூபாய்க்கு தான் வினோதா. நல்லா இருக்கு நிஜமாமே.
நல்லா இருக்கு. இல்ல போல எதுல?
எங்கேங்க இதில் வாங்கினதா? ம், கோயிலில் வாங்கினதா?
இல்ல, டிஃபன் சென்டர் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. போய் வாங்கிட்டு.